வணக்கம். எலுமிச்சை பழத்தினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். கல்லீரல் முதல் தலை முடி வரை அற்புத ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ள எலுமிச்சை பற்றிய பல நன்மைகளை இன்று நாம் விரிவாக பார்க்கலாம். நம் எல்லோருடைய வீடுகளிலும் சமையலில் அவ்வப்போது பயன்படுத்தப்படும் பழ வகைகளில் ஒன்று எலுமிச்சை பழங்கள். இவை பல்வேறு வடிவங்களில் நம்மால் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது ஜூஸ் முதல் ஊறுகாய் வரை. அதன் தனித்துவமான புளிப்பு சுவையே எலுமிச்சையின் சிறப்பு. மேலும் எலுமிச்சை நீண்ட காலமாக அதன் பல ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. 100 கிராம் எலுமிச்சையில் 34 கிலோ கலோரி உள்ளது. எலுமிச்சை டயூரிட்டிக் மற்றும் அதிக வைட்டமின் சி மற்றும் கனிம உள்ளடக்கங்களை கொண்டுள்ளது. அவற்றின் இலைகள் ஆன்டிஸ்பாஸ்மோடிக், துவர்ப்பு மற்றும் புத்துணர்வு அளிக்க உதவுகிறது. எலுமிச்சையின் ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு மிக அதிக பயன்களை தருகின்றன. எலுமிச்சையில் அதிக நீர் உள்ளடக்கம் உள்ளது. மேலும் மிக குறைந்த புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை வழங்குகிறது. கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் நார்ச்சத்து இந்த பழத்தின் கூறுகளில் மிக முக்கியமானவை. எலுமிச்சையில் வலுவான சத்துக்கள் உள்ளன. அவை நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்க உதவுகின்றன. மேலும் அவை நிச்சயமாக நம் அன்றாட உணவின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இருப்பினும் அவற்றின் அனைத்து சிகிச்சை நன்மைகளிலிருந்தும் பயனடைய எலுமிச்சை இயற்கையாக வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும். மிக அதிக வைட்டமின் சி உள்ளடக்கத்தை கொண்ட சிட்ரஸ் பழங்கள். எலுமிச்சைகள் அதிக வைட்டமின் சி அளவை கொண்ட சிட்ரஸ் பழங்கள் கொண்டுள்ளது. எலுமிச்சை ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுவதில் ஈடுபட்டுள்ள நல்ல ஆக்சிஜனேற்றியாகும். தீய நுண்ணுயிரிகளிடம் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. ஒவ்வாமைகளை சமாளிக்க உதவுகிறது. நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. பல்வேறு புற்றுநோய்களின் உருவாக்கம் மற்றும் வளர்ச்சியை தடுக்கிறது. எலுமிச்சை சோர்வை நீக்கி புத்துணர்வு அளிக்கிறது. பிளாவனாய்டு நிறைந்த எலுமிச்சையில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன மற்றும் இதய நோய்கள் வராமல் இவை தடுக்கிறது. அவை அதிக வைட்டமின் மற்றும் தாது உள்ளடக்கங்களை கொண்டிருப்பதால் குறைந்த கலோரி உட்கொள்ளல் காரணமாக எலுமிச்சை ஹைபோகலோரிக் உணவுகளுக்கு மிகவும் பொருத்தமானது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கல்லீரலுக்கு எலுமிச்சை சிறந்தது. வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து காலை உணவுக்கு முன் குடிக்கவும். இதுவும் செரிமானத்தை எளிதாக்கும். எலுமிச்சை குமட்டல், நெஞ்செரிச்சல், வீக்கம் போன்ற பல செரிமான கோளாறுகளை குறைக்க உதவும். ஃப்ளூ, காய்ச்சல் அல்லது வெப்பமான காலநிலை போன்றவற்றில் எலுமிச்சை மிகவும் புத்துணர்ச்சியூட்டுகிறது. அவற்றின் சாற்றை நேரடியாக குடிக்கலாம் அல்லது எலுமிச்சை பழச்சாறாக அருந்தலாம். 1 லிட்டர் தண்ணீரில் சிறிது சர்க்கரையுடன் 2 துண்டுகளாக்கப்பட்ட எலுமிச்சை பழங்களை தோலுரித்து பிழிந்து கலக்கி குடியுங்கள். உங்களுக்கு இந்த கோடை காலத்தில் புத்துணர்வு அளிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சுத்திகரிப்பு மற்றும் கிருமி நாசினியாக உள்ளதால் எலுமிச்சையை தொற்று நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படலாம். ஜலதோஷம், காய்ச்சல் மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜிக்கு இயற்கையான தீர்வாக 1 ஸ்பூன் தேனுடன் சூடான எலுமிச்சை சாறு குடிக்கவும். மேலும் பொதுவான குளிர்கால நுண்ணுயிர்களை எதிர்த்து போராட நமது நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு எலுமிச்சை உதவுகிறது. எலுமிச்சை டயூரிட்டிக் விளைவை கொண்டுள்ளது. வாத நோய் மற்றும் கீழ்வாதம் காரணமாக ஏற்படும் வலியை ஆற்ற எலுமிச்சை உதவுகிறது. புதிய அல்லது உலர்ந்த எலுமிச்சை தோல்கள் டானிக் பண்புகளை கொண்டுள்ளன. அவை சில பசியை அதிகரிக்கும் பானங்களை தயாரிக்க பயன்படுகின்றன. எலுமிச்சை பற்களை வெண்மையாக்குகின்றன. பற்களில் பிளேக் உருவாவதை எதிர்த்து போராடுகின்றன. புற்றுநோய் புண்கள் மற்றும் வீக்கமடைந்த ஈறுகளை ஆற்ற இவை உதவுகிறது. எலுமிச்சை சிறந்த ஆன்டிசெப்டிக் பண்புகளை கொண்டுள்ளது. எலுமிச்சை சாறு இரத்தப்போக்கை நிறுத்துகிறது மற்றும் காயத்தை குணப்படுத்துவதை துரிதப்படுத்துகிறது.
ஷாம்புவை பயன்படுத்திய பிறகு கடைசியாக எலுமிச்சை தலைக்கு தேய்த்து குளிக்கவும். உங்கள் முடி பளபளப்பாகவும் மென்மையாகவும் வளரும். இறுதியாக எலுமிச்சை தோல்கள் முகப்பருவுக்கு எதிராக சிறப்பாக செயல்படுகின்றன. மேலும் எலுமிச்சை சாறு எண்ணெய் சருமம் உள்ளவர்களுக்கு கருப்பு புள்ளிகள் மற்றும் விரிந்த துளைகளுக்கு எதிராக அதிசயங்களை செய்கிறது. எலுமிச்சை சாற்றை குளிர்ச்சியாகவோ அல்லது சூடாகவோ அப்படியே சாறாகவோ அல்லது தண்ணீருடன் கலந்தோ சர்க்கரை அல்லது தேனுடன் சுவைக்கலாம். இது கேக்குகள், மியூஸ்கள் மற்றும் ஜாம்கள் மற்றும் பல முக்கிய உணவுகளுக்கு சுவை சேர்க்கிறது. சாலட் ட்ரெஸ்ஸிங்ஸில் இது வினிகருக்கு மாற்றாக செயல்படும். மேலும் பொரித்த உணவுகளிலும் சுவைக்காக பயன்படுத்தப்படுகிறது. எலுமிச்சை சிறிய மரவகை என்பதால் வீட்டிலேயே எளிதாக வளர்க்கலாம். எலுமிச்சை மரங்களுக்கு படிப்படியாக வெப்பநிலை மாற்றங்களுடன் அதிக சூரிய வெளிச்சம் தேவைப்படுகிறது. மேலும் அவை காற்றிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். எலுமிச்சை வளர அதிக வளமான எளிய மற்றும் நன்கு வடிகட்டிய மண் சிறந்தது. எலுமிச்சை மரங்கள் குளிர்ச்சியால் பாதிக்கப்படக்கூடியவை என்பதால் வறண்ட மற்றும் மிதமான காலநிலை உகந்தது. எலுமிச்சை மரங்கள் வருடத்திற்கு பல முறை பூக்கும். இதனால் ஆண்டு முழுவதும் பழங்கள் கிடைக்கும் என்பதில் நாம் அறிந்த ஒன்றே. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.